வணக்கம், நான் selvakumar பேசுகிறேன். அதாவது மீனவர்களுக்கான வானிலை அறிக்கை. அனைவரையும் 2019 புத்தாண்டில் மீண்டும் ஒரு முறை வணங்கி மகிழ்கிறேன். நிறைய மீனவர்கள், அதாவது நாட்டு படகு, ஃபைபர் படகு, கட்டுமரம் போன்ற மீனவர்கள் வானிலை தொடர்பாக பல சந்தேகங்களை எழுப்பி, அதாவது வேதாரண்யம், நாகப்பட்டினம், தலைஞாயிறு கடலோரப் பகுதியிலே பலமான காற்று வீசுகிறதே, காரணம் என்ன என்று ஒரு அச்ச உணர்வோடு மீன்பிடிக்க செல்லலாமா என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கான பதில், அதாவது நேற்று டிசம்பர் 31ஆம் தேதி 2018 டிசம்பர் 31ஆம் தேதி இலங்கை தரை மீது ஒரு காற்று சுழற்சி நீடித்தது. அது மட்டுமல்லாமல் மாலத்தீவிற்கு மேற்கே சோமாலியாவிற்கு இடைப்பட்ட பகுதியிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை சுழற்சி நீடித்தது கடலிலே. இது என்ன செய்கிறது என்றால், காஷ்மீரில் நிலை கொண்டிருக்கக்கூடிய அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸை, அதாவது குளிர் அலையை ஆன்டி cyclone சுழற்சி மூலமாக, அதாவது வட இந்திய எதிர்ப்புயல் காரணமாக குளிரலையை இமயமலையிலிருந்து வட இந்தியா வழியாக வங்கக்கடலில் வரவழைத்து, வங்கக்கடலுக்கு வரவழைத்து, வங்கக்கடலிலிருந்து தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் நுழைய வைத்து, அது மட்டுமல்லாமல் பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா வழியாகவும் பயணிக்க வைத்து, அது மாலத்தீவை தாண்டி சோமாலியாவிற்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடிக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையை நோக்கி, அதாவது வெஸ்ட் என்ன சொல்லப்போனால் காற்றழுத்த தாழ்வு நிலைக்கு முன்னாடி கடலுடன் இணைந்த காற்று சுழற்சி நோக்கி அது ஈர்க்கப்படுவதன் காரணமாகவே இந்த காற்று பயணிக்கிறது. இந்த காற்றால் மழைக்கு வாய்ப்பே இல்லை. இது வட இந்திய குளிரலையை எடுத்துக்கொண்டு தமிழக கடற்பகுதி வழியாக பயணித்து, தமிழகம் ஊடாகவும் பயணித்து, பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா வழியாகவும் பயணித்து, அது அரபிக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் வழியாக மாலத்தீவிற்கு மேற்கே செல்வதால் இந்த குளிரலை காணப்படுகிறது. அதனுடன் காற்று காரணமாக குளிரலை காணப்படுகிறது. இந்த காற்று தற்பொழுதெல்லாம் 25 கிலோமீட்டர் வேகத்தில் தான் இப்போ காலையில் வீசிக்கிட்டு இருக்கு. காலை 10 மணிக்கு மேல் ஒரு 30 கிலோமீட்டர் என்ற அளவில் இருக்கும். 30 என்றால் சும்மா சாதாரண காற்று தான். இப்போ வீசுறதுல கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் ஒரு காற்று. இது என்ன செய்யணும், குளிரும் அவ்வளவுதான், குளிராக இருக்கும்.
படகு 28 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தாலே காற்று சாதாரண பிளாஸ்டிக் படகு, கட்டுமரம், நாட்டு படகு போன்றவற்றை இயக்குவது கடினம் என்பார்கள். அதன் அடிப்படையிலே சற்று சவாலாக இருக்கும் தவிர அச்சுறுத்தும்படி எந்த காற்றோ புயலோ எந்தவித நிகழ்வோ ஆபத்தான எந்தவித நிகழ்வும் கடலில் இல்லை. காற்று மட்டும் சற்று சவாலாக இருக்கும். அதாவது 28 கிலோமீட்டருக்கு மேலே போனாலே உங்களால் இயக்க முடியாது, படகுகளை குறிப்பிட்ட திசையை நோக்கி இயக்க முடியாது என்பீர்கள். அதை விட ஒரு 3-4 கிலோமீட்டர் வேகம் கூட அவ்வளோதான். மணிக்கு 30-32 கிலோமீட்டர் அதிகபட்சம் அவ்வளோதான் இருக்கும். இந்த காற்றின் காரணமாகவே இந்த கடற்காற்று வீசுகிறது. நீங்கள் சற்று முயற்சி செய்தால் இன்று மீன் பிடிக்கலாம், பயப்பட வேண்டாம். நாளை இந்த காற்றின் வேகம், அதாவது ஜனவரி 2 காற்று 2, 3, 4 காற்றின் வேகம் குறையும். 5ஆம் தேதி அந்தமான் அருகே, அதாவது தாய்லாந்து வளைகுடாவிலிருந்து தாய்லாந்து கரை கடந்து அந்தமான் அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது சிறு புயல் ஃபனி வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதால், வரலாம் அல்ல வரும், அது ஃபனியாக வருமாங்கிறது தான் கஷ்டம். ஏன்னா நான் எப்பொழுதுமே இப்பொழுதெல்லாம் பெயர்களை முன்கூட்டியே சொல்வதற்கு அச்சப்படுகிறேன். இப்படிப்பட்ட என்னுடைய அவப்பெயர் ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு குற்றம் கண்டு என்னுடைய பெயரை களங்கப்படுத்தும் நிகழ்வு மனிதர்கள் ஒருவர் ஓரிருவர் மட்டும் இருப்பதன் காரணமாக இப்படி யோசிக்க வேண்டியிருக்கிறது. இதெல்லாம் நிச்சயமாக அந்தமான் கடல் பகுதிக்கு 4ஆம் தேதி 5ஆம் தேதி வாக்கிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வருவது உறுதி. அது ஃபனி என்ற புயலாக உருவாவது வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இது மத்திய வங்கக்கடல் வரைக்குமே முன்னேறி வரும். இதன் காரணமாக 5ஆம் தேதிக்கு மேல் தான் நீங்கள் கடலில் மீன்பிடிக்க தடை விதிக்கப்படுவார்கள். ஏன்னா கடலிலே எச்சரிக்கை குன்று 1 ஏற்றி விடுவார்கள். 5ஆம் தேதி எச்சரிக்கை குண்டு 1 நிச்சயமாக ஏற்றி விடுவார்கள். இதன் காரணமாக நீங்கள் 5ஆம் தேதிக்கு மேல் மீன்பிடிக்க செல்ல முடியாது. 6ஆம் தேதிக்கு மேல் அப்படியே சென்றாலும் நீங்கள் ஆழ்கடலுக்கு செல்ல முடியாது. நமக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது நிச்சயமாக. ஏன்னா இதே அளவு காற்று தான் நம்முடைய வங்கக்கடலோட பாதி வரைக்குமே இருக்கும். மத்திய வங்கக்கடல் மற்றும் அந்தமான் கடல் பகுதியில் மட்டுமே கடல் சீற்றமாக இருக்கும். இங்கே அந்த சீற்றம் இருக்காது. ஏன்னால் இந்த ஆன்டி cyclone அந்த காற்றை இங்கே நுழைய விடாமல், அந்த சீற்றத்தை இங்கே வரவிடாமல் தடுத்து வைத்து கொண்டிருக்கும். ஆந்திரா வரைக்கும் முன்னேறி வந்து இதன் காரணமாக நமக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. ஆனால் கடலில் புயல் இருக்கும் என்பதனால எண் 1 எச்சரிக்கை கொண்டு ஏற்றி விடுவார்கள். ஆகவே அதில் எச்சப்பட வேண்டாம். நிச்சயமாக தொடர்ந்து மீன்பிடிப்பதற்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை.
இன்று நாளை மட்டும் சவாலாக இருக்கும், அவ்வளவுதான். அதாவது பெரிய பெரிய படகுகளுக்கெல்லாம் எந்தவித பிரச்சனையும் இல்லை. பிளாஸ்டிக் படகு, பாய்மரப்படகு, நாட்டுப்படகு, கட்டுமரங்களுக்கு மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் காற்று. அதுவும் தென் கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் பயணிக்கலாம். வடகிழக்கு திசையை நோக்கியோ வடக்கு நோக்கியோ பயணிப்பது மட்டுமே சவாலாக இருக்கும். நன்றி.